வழக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்க மேல யாராவது வழக்கு தொடுத்திருந்தாலும் ஆஹ் சரி, அல்லது நீங்க யார் மேலேயாவது வழக்கு தொடுத்திருந்தாலும் சரி, இந்த நேரத்துல உங்க மேல வழக்கு தொடுக்கிற விஷயங்கள் தான் நிறைய நடக்கும். பேசாம இருந்துக்கோங்க. இந்த நேரத்துல அது எந்த ஒரு முயற்சி எடுத்து அதை நடத்துறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம அது அப்படியே இருக்கட்டும். குரு வந்து புனர்பூசத்துல இருந்து வெளியேறினதுக்கு அப்புறமா அந்த விஷயத்துல பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவசரப்பட்டு இந்த நேரத்துல ஏதோ பண்ணும்போது அது உங்களுக்கே எதிராக திரும்பறதுக்கான வாய்ப்பு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதே போல கண்டிப்பா கடன் அப்படின்ற விஷயத்த போகவே போகாதீங்க. எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை குரு புனர்பூசத்துலேருந்து வெளியேறினதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த நேரத்துல கடன் மட்டும் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களை பல பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். அதாவது தொழிலே இல்லாம போற அளவுக்கு, அந்த வியாபாரமே நடத்த முடியாத அளவுக்கு அந்த கடன் பெரிய கடனா மாறி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால தயவு செஞ்சு இந்த நேரத்துல மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசத்துல இருந்து குரு வெளியேற வரைக்கும் கடன் மட்டும் வாங்கவே வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.